ஓம் சாந்தி. சிவபாபா வந்துட்டு சொல்லியிருப்பார், நம்ம வந்துட்டு சாப்பிடும் போது, தூங்கும் போது, நடக்கும் போது எப்பயுமே அவரை நினச்சிட்டு இருக்கணும்னு சொல்வார். சரிங்களா? சாப்பிடும் போது, முக்கியமாக சாப்பிடும் போது அவரோட ஞாபகம் கட்டாகும். ஏன்னா நம்ம சாப்பாட்டில் புத்தியில் அந்த நினைவு கட்டாகும். புத்தி டக்குன்னு கட்டாவதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அந்த சுவையை எடுக்கும் போது அதில் மயங்கிறது நல்லாவே தெரியும். சரிங்களா? அந்த அளவுக்கு கூட மயங்காமல் சிவபாபாவோட இருந்து சாப்பிட்டா உங்களுக்கு வந்துட்டு உண்மையான அந்த சாப்பாட்டு சுவை சாப்பிட்டதை போலவே உங்களுக்கு உணராது. ஸ்டார்டிங் ஸ்டேஜில், அதாவது ஆரம்ப காலத்தில் நீங்கள் வந்துட்டு நல்லா சுவைச்சு சாப்பிட்றீங்க. ஆனால் வந்துட்டு சிவனோட ஸ்ரீமத் படி நடக்கிறீங்க. பட் வந்துட்டு நீங்கள் ஸ்ரீமத் படி
நம்ம அவரோட அந்த ஆனந்தத்தில் சாப்பிடும் போது அங்கே வந்துட்டு புத்தி அங்கே போயிட்டு இருந்தது, நம்மளால் சுவை எடுக்க முடியாது. அப்போ வந்துட்டு நம்மளுக்கு நடுவில் கொஞ்சம் எரிச்சல், மனசங்கடம் இதெல்லாமே வரும். அதையும் கடந்து ஆனால் வந்துட்டு நீங்கள் சிவபாபாவோட அன்பில் மூழ்கி அது சாப்பிடும் போது அந்த சுவை உணர்வு உங்களுக்கு பெருசாக தெரியாது. சரிங்களா? அப்படியே சுவையான உணவாக இருந்தாலும் சுவை இல்லாத உணவாக இருந்தாலும் நீங்கள் ஒரே மாதிரி எடுத்துக்கிட்டு, ஏன்னா அங்கே அந்த அன்போட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கனால அந்த திருப்தி ஃபீல் ஆகிறனால உங்களுக்கு சாப்பாட்டில் வந்துட்டு அந்த புத்தியும் கட்டாகாது, அதில் சுவை எடுக்கணும்னு தோணாது. இதுதான் சிவபாபா வந்துட்டு நல்லா விதவிதமாக சாப்பிட்டாலும் நீங்கள் என்ன நினச்சிட்டு சாப்பிட்லாம். நீங்கள் வந்துட்டு ஒரு கஞ்சி குடித்தா கூட என்ன நினச்சிட்டு சாப்பிடுங்கன்னு சொல்கிறதுக்கான அர்த்தம். சரிங்களா? ஸோ இந்த மனோபாவனை மனோநிலையில் இருந்தால் தான், சரிங்களா, காமம் எப்பயுமே இருக்கணும். காம விகாரம் நம்ம வென்றதுக்கான முக்கால்வாசி வென்றதுக்கான அடையாளம். சரிங்களா? 50 to 70%க்குள்ளே இருக்கும்னு நம்ம எடுத்துக்கலாம். இது போக இன்னும் சூக்ஷமமான விகாரங்களும் இருக்கும். சரிங்களா? காம விகாரம் இல்லைன்னா மற்ற 4 விகாரமும் இருக்காது மோஸ்ட்லி. ஸோ நம்ம காம விகாரத்தை வச்சு மற்ற விகாரங்களை நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இதை பற்றி சொல்கிறது. சரிங்களா? ஓம் சாந்தி. அப்படி சாப்பிடும் போது உங்களுக்கு அந்த சாப்பாடு அவரோட அன்பில் சாப்பிடும் போது அந்த ஆனந்தம், திருப்தி, அது எதாக இருந்தாலும் நம்மளுக்கு சாப்பிட தோணும். லைட்டாக பசிக்குதா, ஏதோ ஒன்று சாப்பிடலாம் போதும்.
பெருசாக சமைக்கிறதுக்கு நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க, எதை சமைக்கணும்னு பிளான் பண்ண மாட்டீங்க, எந்தெந்த நேரத்துக்கு இது சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அதெல்லாம் புத்தி போக டைம் வேஸ்ட் பண்ணாது. அந்த மாதிரி சிவபாபா ஒரு முரளியில் கூட சொல்லியிருக்காரு, இந்த காலத்தில் சாப்பிட்றதுக்கு என்னென்ன செய்யணும் அதுக்கெல்லாம் உட்காந்து சார்ட் போட்டு லிஸ்ட் போட்டு ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு மேலே அதை சமைக்கிறதுல டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு மேலே சாப்பிட்டு அதில் புத்தி வீணாக வருது, அதுவும் ஒரு பலவீனம் தான். அப்போ புத்தி பலவீனமாவது சிவபாபா கூட கனெக்ட் ஆகலை. இது எல்லாமே என்ன, அது மைனஸ் மார்க்கில் போயிட்டுருக்கு சத்தியுகத்துக்கு போகிறதுக்கு, சரிங்களா? ஸோ இதெல்லாமே நம்ம பார்க்கணும், சரிங்களா? வெறும் முரளி மட்டும் பத்தாது. முரளி 10 வருஷம் படித்தாலும் எவ்வளோ வருஷம் படித்தாலும் இல்லை, ஒரு முரளியே நீங்கள் ஒரு நாளைக்கு 6 தடவை 10 தடவை படித்தாலும் இங்கே என்ன சாரம் இருக்குது அதை நம்ம எவ்வளோ ஃபாலோ பண்ணியிருக்கோம் அதை வந்துட்டு இல்லை நீங்கள் ஞானத்திலே வந்தாலும் எத்தனை வருஷம் இருக்குங்கிறது இங்கே. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்கலான்னா, அதாவது நம்ம சில டைம் வந்துட்டு அதாவது மன உளைச்சல், சில ஏதாவது பிரச்சனை, ஏதாவது புத்தி குழப்பத்தில் இருக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், இதுலையாவது வெளியில் ஏதாவது நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுமா அந்த மாதிரி பார்ப்போம், சரிங்களா? அப்படி பார்க்கும் போது நம்ம வந்துட்டு சில டைம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரிலாக்ஸேஷன் மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போ ஆத்மாபிமான சுரூபத்தில் நம்ம முயற்சி தான் பண்ணிகிட்ருக்கோம், சரிங்களா? யாரும் பக்க ஆகலை. அப்போ நம்ம தேக அபிமானத்தில் இருக்கும் போது இல்லை அது மூலமாக பிரச்சனை வரும்போது நம்ம அந்த தேக அபிமானத்தில் சில ரிலாக்ஸேஷன்ஸ் தேடுவோம். ஆத்மாபிமானத்தில் பக்காவாக ஆகலைனாலும் அந்த ஸ்டேஜ்க்கு நெருங்கினாலும் நம்ம வந்துட்டு அப்பப்போ நம்ம மனம் தடுமாற்றத்துக்கு வரும். அப்போ வந்துட்டு நம்ம தேக அபிமானத்தில் இது வரைக்கும் அதில் தானே நம்ம சந்தோஷம் எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அதில் வந்துட்டு நம்ம சந்தோஷம் எடுக்கிறதுக்கு, அதில் ரிலாக்ஸேஷன் எடுக்கிறதுக்கு நம்ம புத்தி தேடும், சரிங்களா? அப்படி தேடும் போது சிலருக்கு வந்துட்டு சாப்பாட்டில் விருப்பம் இருக்கும், சிலருக்கு வந்துட்டு நல்ல ஆடை ஆபரணங்கள் உடுத்திக்கிட்டு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கணும், நீட்டாக இருக்கணும், அந்த மாதிரி இருக்கிறதுல நீட்டாக இருக்கிறது தப்பு இல்லை, ஆனால் அது அளவு கடந்து அதில் மூழ்கிடுறது, சரிங்களா? அந்த மாதிரி இருக்கிறதுல விருப்பம் இருக்கும். சிலருக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப நாள் வண்டி எடுத்துட்டு சுற்றணும், இல்லை வந்துட்டு நிறையா அவுட்டிங் போகணும். அதாவது அவுட்டிங்னா நிறையா சுற்றி பார்க்கணும், போயிட்டு நல்லா ரிலாக்ஸாக சுற்றிட்டு வரலாம். அந்த மாதிரி சில எண்ணங்கள்லாம் இருக்கும். அது பழக்க வழக்கமாகவே சில பேர்த்துக்கு இருக்கும், சரிங்களா? ஆனால் அது ஏன் இருக்குன்னு அவங்க கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு புத்தி மயக்கத்தை இருக்குது, அதை உணரக்கூட மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் இதை எடுத்து நம்ம யோசித்து பார்த்தோம்னா ஸ்ட்ரெஸ்ஸுனா ரொம்ப ஆழமான மன உளைச்சல்லேருந்து லைட்டாக வர அந்த சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகளுக்கும் நம்ம இந்த சொல்யூஷன் தேகாபிமானத்தின் மூலமாக தேடுறது, அது கொஞ்சம் கொஞ்சமாக கூட அது வந்துட்டு நம்மளை இந்த மாதிரி இது பண்ணும், சரிங்களா? இது சயின்டிஃபிக் ரீதியாக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம தேடும் போது, சரிங்களா, நம்ம பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுதல் அடையும். முதல்ல நம்ம உணரணும், நான் வந்துட்டு இப்போ நிறையா சாப்பிட்றேன்னா எடுத்துக்கோங்க. ஏன் சாப்பிட்றேன்? ஒன்று சாப்பாட்டு ருசிக்காக சாப்பிட்றேன்னா, இல்லை வேறு காரணங்கள் ஏதாவது அந்த கஷ்டத்தை நீக்கிறதுக்காக நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேனா, அந்த கவலையை நீக்கிறதுக்காக நான் சாப்பிட்டுட்டு இருக்கேனா, இல்லை வந்துட்டு பொதுவாகவே நான் வந்துட்டு சாப்பிட்றதுல என்ஜாய்மெண்ட் தேடுறேனா, அப்படி தேடுறேன்னா அதுக்கான சொல்யூஷனை ஃபைண்ட் பண்ணுங்க, சரிங்களா? இப்போ சாப்பாட்டை வச்சு நம்ம பார்த்தோம், சரிங்களா? இப்போ நிறைய சாப்பிட்றேன்னா ஸ்வீட் பிடிக்கலாம் சிலருக்கு, சில பேருக்கு வந்துட்டு காரம் பிடிக்கலாம். இந்த ஸ்வீட் காரம் பிடிக்கிறதுலையும் ஒரு சைக்காலஜி இருக்குது, சரிங்களா? நம்ம மனித மூளையே சைக்காலஜி படி தான் ஒர்க் ஆகுது. அதாவது ஸ்வீட் பிடிக்கிறவங்க ஒருத்தருக்கு ஸ்வீட் ரொம்ப அவங்க தேடுறாங்கன்னா அவங்க ரொம்ப துக்கத்தில் இருக்காங்க, கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்க ஏதாவது சந்தோஷமாக தேடினா நல்லா இருக்கும். அந்த மாதிரி அவங்களுக்கு வந்துட்டு அதனால் ஸ்வீட் நிறையா எடுத்துக்குவாங்க. இங்கே பாருங்கள், ஸ்வீட் நிறையா எடுத்துக்கிறதுக்கும் நார்மலாக சும்மா எனக்கு எது பிடிக்கும்னு கேட்டால் ஸ்வீட் பிடிக்கும்ன்ட்டு அது லிமிட்டாக தான் சாப்பிட்றாங்க. நான் சொல்கிறது இப்போ அதிகமாக சாப்பிட்றத பற்றி. அந்த உளைச்சலில் இருக்கும் போது மன உளைச்சல் இல்லை ஸ்ட்ரெஸ் இல்லை வந்துட்டு வருத்தத்தில் இருக்கும் போது அந்த நிறையா எடுத்துக்கிறத பற்றி பேசுகிறேன், சரிங்களா? அப்போ வந்துட்டு ஸ்வீட் நிறையா எடுத்துக்கலான்னா அந்த மாதிரி நிலையில் அவங்க மனம் இருக்குது, அதை வந்துட்டு ஈக்குவலைஸ் பண்ணிக்கிறதுக்காக அவங்க அந்த மாதிரி சாப்பிட்றாங்க. இப்போ எப்படி நம்ம மலைக்கு ரொம்ப மலை உச்சி மலைத்தொடர்களுக்கெல்லாம் போனோம்னா நம்ம எதமாக வச்சுக்கிறதுக்கு அந்த கதகதப்புக்கு சூட்டை நெருப்பை வந்துட்டு முன்னாடி பற்றி வச்சு அதில் குளிர் காயிரும், சரிங்களா? அந்த குளிருக்கு அந்த மாதிரி தான் இதுவும், சரிங்களா? ஒரு விதமான சமநிலை கொண்டு வரதுக்கான ஸ்ட்ராட்டஜி தான் அது. நம்ம உடம்பே நமக்கு அறிகுறி கொடுக்கும், நம்ம அதில் அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம், சரிங்களா? ஆனால் அதுலேயே மூழ்கி நம்ம எதுக்கு வந்தோன்னே தெரியாமல் நம்ம மறந்துடக்கூடாது, சரிங்களா? இது எல்லாமே நீங்கள் வந்துட்டு அனலைஸ் பண்ணி ஒரு தனக்குள்ளேயே உள்ளே போய் சுய ஆலோசனை, சுய அறிதல் அந்த மாதிரி போய் நீங்கள் வந்துட்டு உணர்ந்து அதுலேருந்து வெளியே வரணும். சரிங்களா? முரளியில் வாங்க சிவபாபா என்னை நினச்சி சாப்பிடுங்கன்னு மட்டும்தான் சொல்வார். இந்த மாதிரி ஒவ்வொன்றா சின்ன சின்னதாக சொல்ல மாட்டார். சரிங்களா? அதெல்லாம் குழந்தைங்க தான் சொல்லணும். அதை சிவபாபா முரளிலையும் சொல்லியிருக்காரு. நான் இதுதான் குழந்தை சொல்லுவேன், அதுக்கு மேலே நீ பண்ணுறது, அதுக்கு மேலே நீ ஞான சிந்தனை, ஞான சைத்தன், ஞான கடையல் எல்லாமே நீ தான் குழந்தை பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்லிடுவார். சரிங்களா? இதெல்லாம் இதுதான். சரிங்களா? ஓம் சாந்தி. இப்போ சில பேர்த்துக்கு காரம் பிடிக்கும். காரம் ஏன்னா வந்துட்டு அவங்க ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, கொஞ்சம் அவங்க பிரச்சனையே இருக்கலாம், பிரச்சனை ஆனால் அதை வந்துட்டு அவங்க காரசாரமாக அணுகிறாங்க. அதாவது ரொம்ப பரபரப்பாக அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு, இல்லை வந்துட்டு லைஃப்பில் வந்துட்டு போரிங்காக இருக்குது அதனால் காரம் எடுக்கணும் அப்படின்ட்டு சில பேர்த்துக்கு தோணும். சரிங்களா? இது எல்லாமே ஒரு சைக்காலஜி ஆஃப் மைண்ட் ரிலேட்டட் தான். ஸோ அதையும் நம்ம வந்துட்டு புரிந்து நம்ம மனசை நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதிலிருந்து வெளியில் வரணும். சரிங்களா? இப்போ பாவக்காய் சில பேர்த்துக்கு ரொம்ப பிடிக்கும். பாவக்காய் ஏன் பிடிக்குதுன்னா வாழ்க்கையில் அவங்க வந்துட்டு நல்லா சவால்களை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க, அந்த தைரியம் அவங்களுக்கு இருக்குது. சரிங்களா? எனக்கே கூட நான் வந்துட்டு ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி 2-3 வருஷமாக பாவக்காய் நிறையா சாப்பிட்டேன். சரிங்களா? ஆனால் வந்துட்டு 3 வருஷம் கழித்து எனக்கு வந்துட்டு அவ்வளோவும் மன தைரியம் நான் கொஞ்சம் விட்டு போன மாதிரி ஆச்சு. அப்போ வந்துட்டு சில நேரம் வந்துட்டு இனிப்பு நிறையா சாப்பிடுவேன், சில நேரம் வந்துட்டு காரம் நிறையா சாப்பிடுவேன். சரிங்களா? ரொம்ப பிரச்சனை, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா நான் வந்துட்டு அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நீக்கிறதுக்காக டக்குன்னு காரம் சாப்பிடுவேன். ஆனால் சாப்பிட்டோன்னே அந்த காரமும் திருப்தி இருக்காது. சரிங்களா? மறுபடியும் ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணும், ஸ்வீட்டையும் சாப்பிடுவேன். சரிங்களா? இது எல்லாமே மாறி மாறி அந்த கோப்பிங் ஸ்ட்ராட்டஜி தான். அந்த தன்மையை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம உடம்பு, நம்மளுக்கு என்ன, நம்ம உணர்ச்சி உறுப்புகள் மூலமாக அது கொடுக்கறது தான். ஆக்சுவலி ஆத்மாவில் அது குறையிறனால நம்ம உடல் மூலமாக அது வெளிப்படுத்தி அதை தக்க வச்சுக்கிறதுக்கு இது வந்துட்டு மூளை ஆத்மா மூலமாக உடம்பு ஆத்மாக்கு கனெக்ஷன் கொடுத்து இந்த மாதிரி தக்க வச்சுக்கிறதுக்கு கொடுக்குற ஸ்ட்ராட்டஜி தான், வேறு ஒன்றும் இல்லை. புரிஞ்சுதுங்களா? அடுத்து நான் சொன்னேன்ல உங்களுக்கு, சில டைம் டெஸ்ட் பேப்பர்ஸ் நமக்கே கூட மாயா நிறையா வரும். அந்த டைம்லாம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் வீக்காக இருப்போம். அப்போ வந்துட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், ரொம்ப சாஃப்டாக நைஸாக மெலோடியாக இருக்கணும், எல்லாமே நம்மளுக்கு நல்லா நடக்கணும். அந்த மாதிரி அப்போ வந்துட்டு நம்ம புரிஞ்சிக்கலாம். நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் துக்கமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கும், இல்லை வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நம்ம மனசு. அப்போ வந்துட்டு நம்ம ஸ்வீட் சாப்பிட்டா அதில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரிலாம் தோணும். ஸோ இப்போ நீங்கள் ஸ்வீட் சாப்பிட்றீங்க, காரம் சாப்பிட்றீங்க, எது சாப்பிட்றீங்க, அதில் பற்று இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பெருசாக எதுவுமே கண்டுக்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி.